ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். தெற்கு ரயில்வே சார்பில் 24/12/2023 நேற்றைய தினம் ஒரு மிக முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் இயங்கும் வந்தே பாரத் ரயில் சேவைகள்ல ஒரு திருப்புமுனையாக இந்த அறிவிப்பு பார்க்கப்படுது. இந்த அறிவிப்புல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சென்னை எக்மோர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயக்கப்படும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை நாகர்கோவில் வரைக்கும் நீட்டிப்பு செய்து இயக்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் 3 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. இதுல சென்னை எக்மோர் திருநெல்வேலி இடையே கடைசியாக அறிமுகம் செய்யப்பட்ட வந்தே பாரத் ரயில் வாரத்தினுடைய வியாழக்கிழமை தவிர மற்ற 6 நாட்கள் இயங்கும் வகையில அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த ரயிலுக்கு மக்களிடையே அமோக வரவேற்பு இருந்த காரணத்தினால வாரத்துல இயங்காமல் இருந்த அந்த வியாழக்கிழமையும் சென்னையிலிருந்து எதிர் திசையில ஒரு வந்தே பாரத் ரயில் சேவை ரயில்வே நிர்வாகம் இயக்கிட்டு வர்றாங்க. இதன் மூலமா வாரத்துல 7 நாட்களும் சென்னை நெல்லை இடையே வந்தே பாரத் ரயில் சேவைகள் இருக்கு. இந்த நிலையில சென்னையிலிருந்து நெல்லை வரைக்கும் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவைகளை நாகர்கோவில் அல்லது கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டித்து இயக்கணும்னு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள், ரயில் ஆர்வலர்கள் எல்லாரும் தெற்கு ரயில்வேக்கு தொடர்ந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா சென்னை நெல்லை இடையே வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் அதிகாலை திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு மீண்டும் இரவு திருநெல்வேலி வருவதாலும், இந்த ரயிலுக்கான பராமரிப்பு திருநெல்வேலி ரயில் பராமரிப்பு மையத்துல செய்யப்படுவதாலும் இந்த ரயிலை கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டித்து இயக்குவதில் சிக்கல் இருப்பதாக ரயில்வே நிர்வாகம் பதில் தெரிவிச்சிருந்தாங்க. அதே நேரம் திருநெல்வேலி சென்னை இடையே வாரத்துல 6 நாட்கள் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை வியாழக்கிழமைக்கு பதிலாக இனிமேல் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற 6 நாட்களும் இயங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில நேற்றைய தினம் தெற்கு ரயில்வே சார்பில் வாரத்துல வியாழக்கிழமை மட்டும் சென்னையிலிருந்து நெல்லை வரைக்கும் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சோதனை முயற்சியாக நாகர்கோவில் வரைக்கும் நீட்டிப்பு செய்து இயக்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாராந்திர வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் சென்னையில அதிகாலை 5:15 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 2:10 மணிக்கு நாகர்கோவில் வந்து அடையும் அப்படின்னும், அதே போல நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து பிற்பகல் 2:50க்கு புறப்பட்டு இரவு 11:45 மணிக்கு சென்னை எக்மோர் வந்தடையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமா ஜனவரி மாசத்தினுடைய முதல் வியாழக்கிழமையான 4ஆம் தேதியிலிருந்து அம்மாசத்தினுடைய 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற மொத்தம் 4 வியாழக்கிழமைகளும் தலா 2 முறை இந்த ரயில் இயக்கப்பட இருக்கு. மொத்தம் 8 சேவைகளாக இந்த ரயில் சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையே இயக்கப்பட இருக்கு. இந்த ரயில் சென்னை நெல்லை இடையே இயக்கப்பட்ட போது தாம்பரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல நின்று திருநெல்வேலி வந்தடைந்தது. இப்போ நாகர்கோவில் வரைக்கும் நீட்டிக்கப்பட்ட போதும் இதே நிறுத்தங்கள் மீண்டும் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ரயிலுக்கு பராமரிப்பு சென்னையில செய்யப்படுவதால இந்த ரயிலுடைய வரவேற்பை பொறுத்து சென்னை நாகர்கோவில் இடையே காலையில் புறப்படக்கூடிய வகையிலும், நாகர்கோவில் சென்னை இடையே மதியம் புறப்பட்டு இரவு சென்னை செல்லக்கூடிய வகையிலும் நிரந்தர ரயிலாக இயக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக ரயில்வே வட்டாரத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முதல் வந்தே பாரத் ரயிலாக இந்த ரயிலை அந்த மாவட்ட மக்கள் பார்க்கிறாங்க, மிகுந்த மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு நாம எதிர்பார்க்கிறோம். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.